தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடைகளை மூட வலியுறுத்தி மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக அக்கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜவாஹிருல்லா தலைமையில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம். ஒரே நாளில் நடப்பதால் விஷசாராய சாவுகள் பெரிதாக தெரிகின்றன. ஆனால் டாஸ்மாக் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டு மக்கள் உயிரிழந்து வருகின்றனர். எனவே தமிழ்நாட்டில் மதுவிலக்கை அமல்படுத்த தொடர்ந்து முயற்சி எடுப்போம் என மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி ஏராளமானோர் உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் டாஸ்மாக் மது விற்பனையை நிறுத்தக் கோரி மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இன்று மாலை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக அக்கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜவாஹிருல்லா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் டாஸ்மாக் கடைகளை மூடவும் மதுவிலக்கை அமல்படுத்தவும் தமிழ்நாட்டு அரசை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா, பீகார், குஜராத், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, லட்சத்தீவு ஆகிய இடங்களில் முழுமையான மதுவிலக்கு உள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் விஷசாராய மரணங்கள் நிகழவில்லை. இந்தியா முழுவதும் விஷசாராய உயிரிழப்புகள் நடைபெற்றுள்ளன. ஒரே நாளில் நடப்பதால் விஷசாராய சாவுகள் பெரிதாக தெரிகின்றன. ஆனால் டாஸ்மாக் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டு மக்கள் உயிரிழந்து வருகின்றனர். மது மக்களின் வாழ்வையும் குடும்ப பொருளாதாரத்தையும் சீரழித்து வருகிறது. பீகாரில் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டதற்கு பின்னர் பொதுமக்களின் வாழ்வாதாரம் உயிரிழந்துள்ளது. மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக நடக்கும் இந்த போராட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம் அல்ல, கோரிக்கை ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டில் மதுவிலக்கை அமல்படுத்த தொடர்ந்து முயற்சி எடுப்போம் என தெரிவித்தார்.
ஒரு மணி நேரம் நியமிக்கப்பட்டால் நான் நாட்டில் உள்ள அனைத்து மதுக்கடைகளையும் மூடுவேன் என்று சொன்னவர் நம்முடைய தேசத்தந்தை காந்தியடிகள் அவர்கள்.
ஏ யார் இப்ப போன நவுருங்க நான் என்ன உங்க மைக்க பாருங்கண்ணே. ஓகேண்ணே. விடாதீங்கண்ணே. நான் ஒரு பேச ஆரம்பிச்சிட்டேன்னா என்னன்னா ஒரு நிமிஷம்.
இன்று இந்தியாவிலே 4 மாநிலங்களில் மட்டுமே பீகார், குஜராத், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து மற்றும் யூனியன் பிரதேசமான லட்சத்தீவு இங்கு மட்டும்தான் முழுமையான மதுவிலக்கு இருக்கின்றது.
அண்ணா போனண்ணா கொஞ்சம் நவுந்துங்கண்ணா.
மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தமிழ்நாட்டிலே முழு மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த போராட்டத்தை நடத்துகின்றோம்.
இன்னும் கொஞ்சம் கை வருதுண்ணா.
சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம், விஷச்சாராயம் அறிந்து 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த அந்த சோக சம்பவம் நடைபெற்று இருக்கின்றது. இந்த சோக சம்பவத்தை தடுக்கும் வகையிலே சட்டங்களை தமிழ்நாடு அரசு கடுமையாக்கி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சட்ட திருத்தமும் நிறைவேற்றப்பட்டது. விஷச்சாராய சாவுகளினால் ஒரே நேரத்தில் 50 பேர் 60 பேர் உயிரிழக்கிறார்கள். அது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே இந்த விஷச்சாராய சாவுகள், கள்ளச்சாராய சாவுகள் நடைபெற்று இருக்கின்றன. ஆனால் இந்த விஷச்சாராய சாவுகள்ல ஒரே நேரத்தில் 50 பேர் 60 பேர் உயிரிழப்பதனால அது ஒரு பெரிய செய்தி ஆகிறது. ஆனால் தினமும் மதுவை அருந்தியதின் காரணமாக மெல்ல மெல்ல இந்திய குடிமக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இறந்து வருகிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான எடுத்துக்காட்டு.
ராஜ்டிவி என்ன மைக்கை கொஞ்சம் டவுன் பண்ண.
இன்றைக்கு கூட ஆங்கில இந்து நாளிதழினுடைய தலைமை செய்தியாளர்களில் ஒருவரான ராமகிருஷ்ணன் தன்னுடைய முகநூல் பதிவில ஒரு சோகமான சம்பவத்தை எழுதுகிறார். என்னுடைய நண்பர் 43 வயதானவர், நல்ல உடல் நலம், திடகாத்திரமாக இருந்தவர், திடீரென்று இறந்து விட்டார். காரணம் மதுவினால் இறந்தார் என்ற செய்தியை அவர் வெளியிட்டிருக்கிறார். எனவே இந்த மது மிக மோசமாக மக்களுடைய வாழ்வை சீரழித்து வருகிறது, குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை மோசமாக்கி வருகிறது. ஒட்டுமொத்தமாக நாட்டினுடைய முன்னேற்றத்தை, நாட்டினுடைய மனிதவள ஆற்றலை பாழ்படுத்தி வருகின்றது என்று சொன்னால் மிகையாகாது. 2016 பீகார் மாநிலத்தில தேர்தல் நடைபெறக்கூடிய நேரத்துல அங்குள்ள பெண்கள் ஒரு கூட்டத்தில நிதிஷ்குமார் அவர்களிடம், நீங்கள் மதுவிலக்கை கொண்டு வந்தால் நாங்கள் உங்களுக்கு ஓட்டளிப்போம் என்று சொன்னார்கள். நிதிஷ்குமார், நான் முதலமைச்சரானால் மதுவிலக்கை அமுல்படுத்துவேன் என்று சொன்னார். அந்த தேர்தலில பிஜேபிக்கு எதிராக நிதிஷ்குமார் தலைமையிலான அந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. இதற்கு பிறகு பீகாரில் குடும்பங்களுடைய வருவாய் பெருகி இருக்கிறது. குடும்பங்கள் வாங்கக்கூடிய பால் அளவு பல்மடங்கு உயர்ந்திருக்கின்றது. குடும்ப உறுப்பினர்கள் வாங்கக்கூடிய இருசக்கர வாகனங்களுடைய எண்ணிக்கை பெருகி இருக்கின்றது. அதே நேரத்தில் பல்வேறு வகையான குற்றங்கள் குறைந்திருக்கின்றது என்று புள்ளி விவரங்கள் சொல்கின்றது.